நம்ம அன்றாட வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சது மரங்கள். உணவு, மருத்துவம், அன்றாட உபயோகப் பொருட்கள்னு ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு. குறிப்பா அந்த லிஸ்ட்ல எலுமிச்சை ஆல்ரவுண்டர். எலுமிச்சை உடல் உஷ்ணத்தை தணிக்கும். கோவில்ல முருகன், அம்மன், பைரவர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு எலுமிச்சை நேர்த்திக்கடன் செலுத்துறது வழக்கம். அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டி கழிக்கிற பொருட்கள்ல எலுமிச்சை ரொம்ப ஸ்பெஷல். இப்படி பல நன்மைகள் இருக்கிறதால எலுமிச்சைய நம்ம முன்னோர்கள் ராஜகனின்னு சொல்லுவாங்க. இந்த சீக்ரெட் சூப்பர் பவரை நம்ம புதுச்சேரி மக்கள் இன்னைக்கும் நம்புறாங்க. நேத்து நியூ இயரை முன்னிட்டு முக்கிய அதிகாரிங்க, அமைச்சர், எம்எல்ஏ, தொண்டருங்க புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்திச்சு ஆசிர்வாதம் வாங்கினாங்க. ஆயுள், ஆரோக்கியம், வெற்றின்னு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் தலைவரே, வர தேர்தலையும் நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம்னு நியூ இயர் விஷஸ பகிர்ந்துகிட்டாங்க. ரங்கசாமிக்கு ஒவ்வொருத்தரும் ராஜகனியான எலுமிச்சை பழத்தை கொடுத்து வெற்றி நமதேன்னு சிம்பாலிக்கா சொல்லிட்டாங்க.